முதிர்ந்த வயதும் சிறந்த அனுபவமும் பெற்றிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிமக்களின் நலன் தொடர்பாக இரவில் ஆலோசனை செய்யும் அளவிற்கு பெருமானாருடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நெருக்கத்தை பெற்றிருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் முஸ்லிம்களின் காரியம் குறித்து பேசுவார்கள். அப்போது அவர்களுடன் நானும் இருப்பேன். பிரச்சனைகள் ஏற்படும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நல்ல ஆலோசனை கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதை மெய்ப்பிக்கும் வகையில் தீர்ப்பு கூறுவார்கள். அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டு, போரில் ஒருவரைக் கொன்றதற்கான ஆதாரம் எவரிடத்தில் இருக்கின்றதோ அவருக்கே அந்த எதிரியின் உடலிலிருந்து எடுத்த பொருட்கள் உரியவை என்று கூறினார்கள். அப்போது நான் எழுந்து நின்று எனக்கு எவர் சாட்சி சொல்வார் என்று கேட்டேன். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் ஒருவரை கொன்றதற்கான ஆதாரம் எவரிடத்தில் இருக்கின்றதோ அவருக்கே அந்த எதிரியின் உடலிலிருந்து எடுத்த பொருட்கள் உரியவை என்று கூறினார்கள். உடனே நான் எழுந்தேன். உடனே நான் எழுந்து நின்று எனக்கு எவர் சாட்சி சொல்வார் என்று கேட்டேன். பிறகு உட்கார்ந்து விட்டேன். பிறகு மூன்றாவது தடவையாக அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே நான் எழுந்தேன். அல்லாஹ் வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூகத்தாதாவே உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். நடந்த நிகழ்ச்சியை நான் அவர்களிடம் எடுத்துரைத்தேன். ஒரு மனிதர் இவர் உண்மையே சொன்னார், அல்லாஹ் வின் தூதரே. இவரால் கொல்லப்பட்டவரிடமிருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள் என்னிடம் உள்ளன. எனக்காக அவருக்கு ஏதாவது கொடுத்து அவரை திருப்திப்படுத்திவிடுங்கள் என்று சொன்னார். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லை, அல்லாஹ் வின் மீது ஆணையாக அல்லாஹ் வின் சிங்கங்களில் ஒரு சிங்கம் அல்லாஹ் வின் சார்பாகவும் அவனுடைய தூதரின் சார்பாகவும் போரிட்டு தன்னால் கொல்லப்பட்டவரின் உடலிலிருந்து எடுத்த பொருளை உனக்கு கொடுக்க ஒரு போதும் அல்லாஹ் வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பமாட்டார்கள் என்று கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் உண்மை சொன்னார் என்று கூறிவிட்டு அதை எனக்கே கொடுத்துவிட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக நேசித்தார்கள். ஒரு உண்மை நண்பன் எப்படியெல்லாம் நடந்து கொள்வாரோ அத்தனை தகுதிகளையும் அவர்கள் பெற்றிருந்தார்கள். அபூபக்கரும் ஏனைய தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டுவிட்டு ஓடிவிடுவார்கள் என்ற கருத்தை ஒருவர் சொன்னபோது அதை சகித்துக்கொள்ள இயலாமல் கோபப்பட்டு கூறியவரை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திட்டிவிடுகிறார்கள். மிஸ்வர் பின் மக்ரமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ் வின் மீது ஆணையாக பல முகங்களை உங்கள் தோழர்களிடம் பார்க்கிறேன். மக்களில் பலதரப்பட்டவர்களை பார்க்கிறேன். உங்களை விட்டுவிட்டு விரண்டோடக் கூடிய கோழைத்தனமுடையவர்களாகவே இவர்களை நான் பார்க்கிறேன் என்று உர்வா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார். இதை கேட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை கடுமையாக ஏசிவிட்டு, நாங்கள் இறைத்தூதரை விட்டுவிட்டு ஓடிவிடுவோமா என்று கோபத்துடன் கேட்டார்கள். அதற்கு உர்வா, இவர் யார் என்று கேட்டார். மக்கள் அபூபக்கர் என்று பதிலளித்தார்கள். அதற்கு உர்வா, நீங்கள் எனக்கு முன்பு உதவி செய்திருக்கிறீர்கள். அதற்கான நன்றி கடனை நான் உங்களுக்கு இன்னும் தீர்க்கவில்லை. அந்த நன்றி கடன் மட்டும் இல்லாவிட்டால் நான் உங்களுக்கு தகுந்த பதில் கொடுத்திருப்பேன் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவர்களுடன் சேர்ந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செல்லும் அளவிற்கு இருவரும் இணைபிரியாத நண்பர்களாக திகழ்ந்துள்ளார்கள். அலி பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நானும் அபூபக்கரும் உமரும் இங்கே சென்றோம் என்றும், நானும் அபூபக்கரும் உமரும் இந்த இடத்திற்கு உள்ளே புகுந்தோம் என்றும், நானும் அபூபக்கரும் உமரும் புறப்பட்டோம் என்றும் சொல்வதை நான் நிறையச் செவியுற்றிருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை மற்றவர்களை விட எதிர்பார்க்கக் கூடியவராகவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துவிட்டால் தனது கவனத்தை அவர்களை நோக்கி ஒருமுகப்படுத்துபவராகவும், பெருமானாரை பார்த்தவுடன் புன்னகைப்பவராகவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். பெருமானாரின் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பை அவர்களுடைய இச்செயல் வெளிப்படுத்துகிறது.